அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஜமால் முகமது அஜ்மான்லேருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ பள்ளிவாசலில் வந்து தொழுகுவதற்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அனுமதி இருக்கிறது. ஆண்கள் எப்படி பள்ளியில் தொழுகலாமோ அது மாதிரி பெண்களும் தொழுகலாம். ஆனால் பெண்களுக்கு கடமை கிடையாது, பள்ளியில் தொழுகிறது கட்டாயம் கிடையாது. அவர்கள் வீட்டில் தான் தொழுக வேண்டும். விரும்பி பள்ளிவாசலுக்கு வருவார்களே ஆனால் தாராளமாக என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வந்து பள்ளிவாசலில் பெண்கள் தொழுது இருக்கிறாங்க. அதுக்கு எல்லா வக்துகள்லையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நீண்ட நேரம் நான் தொழுக வைக்கணும் என்ற எண்ணத்தோடு வருவேன், குழந்தையினுடைய அழுகுரல் சத்தத்தை கேட்டு என்னுடைய தொழுகையை நான் சுருக்கி விடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இரவுல வந்து ஃபஜ்ர் தொழுகைக்காக வருவாங்க, தொழுதுட்டு நாங்கெல்லாம் திரும்பி போவோம். இருட்டின் காரணமாக எங்களை யார் என்று அறிய முடியாது, இருட்டின் காரணமாக தான் எங்களை யார் என்று அறிய முடியாது. அப்போ இரவுல வந்து தொழுதுருக்கிறாங்க. ஃபஜ்ருங்கிறது அதிகாலைங்கிறாங்களா இல்லையா? ஃபஜ்ருன்னா சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த சூரியன் உதிச்சு வர்றது தான் அதிகாலைங்கிறாங்க. அது இல்லை, அந்த வைகறை பொழுது அந்த உதயமாகக்கூடிய நேரம் தான். அந்த நேரம் அது இருட்டான நேரம் தான். அந்த நேரத்தில் நாங்கள் தொழுதுட்டு வந்துடுவோம். எங்களை இருட்டின் காரணமாக யாரும் அறிய மாட்டார்கள். ஃபஜ்ர் தொழுகை முதற்கொண்டு என்ன செய்கிறாங்க, போயிருக்கிறாங்க. அது மாதிரி இசா தொழுகைக்காக இரவு தொழுகைக்காக பெண்கள் வருவார்களே ஆனால் நறுமணம் பூசி கொண்டு வராதீர்கள் அப்படின்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் பள்ளிவாசல்ல தொழுது இருக்கிறாங்க, தொழுகலாம், அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் எப்படி தொழுகணும் அப்படின்னா, ஆண்கள் வந்து முன் வரிசையில முன்னாடியும் பெண்கள் பின்னாடியும் என்ன செய்வாங்க, நிற்பாங்க. இது ரெண்டுக்கு இடையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுப்பு ஏற்படுத்தினாங்க என்றால் ஏற்படுத்தலை. ஆணும் பெண்ணு ஒரே ஹாலில் நிற்கிறாங்க. இப்போ வந்து திரும்புகிற நேரத்தில் வெளியே போகிற நேரத்தில் பெண்களை பார்ப்பாங்க, அல்லது பெண்கள் வந்து ஆண்களை பார்ப்பாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரணத்தை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து அதாவது ஈச்ச மரத்தினுடைய ஓலை இருக்கா இல்லையா, அதை வச்சு திரையை ஏற்படுத்தலாம். ஈச்ச மரத்திலான கூரை தான் ரசூல்லா போட்டிருந்தாங்க. ஆனால் திரையை தான் ஏற்படுத்த வேண்டும் என்றால் ரசூல்லா திரையை ஏற்படுத்தியிருப்பாங்க. ரசூல்லா திரையை ஏற்படுத்தலை. அவங்க ஆண்களும் பெண்களும் ஒரே ஹாலில் தான் என்ன செஞ்சாங்க, தொழுதாங்க. ஆண்கள் முன்னாடி நிற்பாங்க, பெண்கள் பின் வரிசையில் நிற்பாங்க. ஆண்களுக்கு முன் வரிசை சிறந்தது, பெண்களுக்கு பின் வரிசை சிறந்தது என்றெல்லாம் என்ன இருக்கு, ஹதீசுகள் இருக்கிறது. அப்போ இப்படி ரசூல்லா எந்த ஒரு திரையுமே ஏற்படுத்தலை. அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு என்றால், ஒரு சஹாபி ஒரு 7-8 வயசு நினைக்கிறேன், அவர்கள் தான் அதிகமாக குர்ஆனை வந்து ஓத தெரிந்தவர்கள். அவர்கள் இமாமாக நின்று தொழுகை நடத்துகிறாங்க. அவங்க சுஜூதில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா பார்த்துட்டு உங்களுடைய இமாமுக்கு வந்து நல்ல ஆடைகளை கொடுக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்லாம் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆடை குறைவாகவும் தொழுதுருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ரசூல்லா காலத்தில் எல்லாரும் அதிகமான 2 ஆடைகள் யார்ட்டையும் இல்லை, ஒரு ஆடைகளை கொண்டவர்களாக தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அதனால ரசூல்லா கூடுதலாக ஒரு கட்டளையும் போட்டாங்க. ஆண்களை வந்து சுஜூதிலிருந்து எந்திரிக்கிற வரைக்கும் பெண்கள் நீங்கள் தலையை உயர்த்த வேண்டாம் அப்படியெல்லாம் போட்டாங்க. ஏன்னா குறைவான ஆடைகள் இருக்கிறதுனால பின்பகுதியில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால வந்து அவர் சுஜூதுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் தலையை உயர்த்த வேண்டாம். நிக்கையில வந்து மறைஞ்சிடும், முழங்காலுக்கு கீழே போயிடும். ருக்கு சுஜூதில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் தலையை உயர்த்த வேண்டாம் என்றெல்லாம் ரசூல்லா சொன்னாங்க.
இப்படிலாம் சொல்லக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திரையை போட்டிருக்கலாமா இல்லையா? ஆண்கள் குறைவான ஆடைகள் இருக்கிறாங்க, ஒரு ஆடையில் இருக்க அதிகமானவர்கள் ஒரு ஆடையில இருக்கிறாங்க, ரெண்டு ஆடையில் இல்லை. ஒரு சஹாபியோட பின்னாடி சொல்லுவார், ஒரு ஆடையில தொழுது காமிச்சுட்டு சொல்லுவார், உங்களுக்கெல்லாம் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து என்ன செஞ்சிருக்கேன், ஒரு ஆடை போட்டிருக்கிறேன். எங்களை ரசூல்லா காலத்துல எங்கள்கிட்ட யார்கிட்ட ரெண்டு ஆடையெல்லாம் இருந்தது கிடையாது. அப்படியெல்லாம் என்ன செய்வாங்க சஹாபாக்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்குறோம். அப்போ குறைவான ஆடைகளில் சஹாபாக்கள் தொழுது இருந்தும் பெண்களை வந்து ஆண்களை பார்த்துடக்கூடாது, பின்போதை பார்த்துடக்கூடாது, அதுக்காக திரையை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்தினாங்கன்னா ஏற்படுத்தலை. அப்போ திரை ஏற்படுத்த வேண்டும் என்றால் ரசூல்லா செஞ்சிருப்பாங்க. இது வந்து சரி கிடையாது, பெண்கள் ஆண்களை பார்க்கறது பின்புறத்தை பார்க்குற மாதிரி இருக்குது, அது சரியில்லை அப்படின்றா ரசூல்லா என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த திரையை உண்டாக்கியிருப்பாங்க, தடுப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. அல்லது பள்ளிவாசல்ல வெளிஹாலில் நீங்கள் தொழுவுங்க அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. சொல்லலை. அப்போ திரையை நம்மளா புதுசாக ஏற்படுத்தி ஆணை பாத்திரக்கூடாது, பெண்ணை பாத்திரக்கூடாது, புதுசாக ஒரு வழிமுறையை கொண்டு வருவது என்பது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது என்பதை என்ன செய்ய விளங்கிக் கொள்ளணும். அதுபோக இப்போ நம்ம கட்டக்கூடிய பள்ளிவாசல்களை பொறுத்தளவுக்கு பெரிய விசாலமான பள்ளிவாசல் கிடையாது. சும்மா வந்து ஒரு 1000 சதுரடியில் ஒரு 2000 சதுரடியில் அப்படிதான் நம்ம என்ன செய்யறோம், பள்ளிவாசல் கட்டுறோம். அப்போ அதில் வந்து ஆண்கள் தொழுகைக்கே என்ன செய்யுது, சப்புகள் நிறைஞ்சிருது. அப்போ அந்த மாதிரியாக இருக்குமே ஆனால் அப்போ பெண்களுக்கு வந்து வெளிப்பள்ளி, வெளிஹாலு அல்லது மேல்மாடி அப்படி என்று தனியாக ஒதுக்கப்படுமையானால் அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ஹாலில், ஓப்பன் ஹாலில் ஒரே ஹாலில் ரெண்டு பேர் நின்று தொழுகிற மாதிரி இருக்குமே ஆனால் அப்போ என்ன செய்யக்கூடாது, குறுக்க வந்து திரை போடக்கூடாது. அதுபோக சில இடங்கள்ல என்ன செய்யறாங்கன்னா பள்ளிவாசல் விசாலம் நீல வாக்கில் இருக்கும், அதாவது அகல வாக்கில் இருக்கும், நீல வாக்கில் கம்மியாக இருக்கும், அகல வாக்கில் கூடுதலாக இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா நடுவுல வந்து என்ன செய்வாங்க, தடுப்பு போடுவாங்க. ரெண்டா ஆணும் பெண்ணும் ஒரே வரிசையில் நிற்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்பாடு பண்ணதில்லை. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் காலத்தில் தொழுது கிடையாது. இப்போ பெண்கள் பள்ளிவாசலுக்கு தொழுக வருவார்களே ஆனால் அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், இடம் ஒதுக்கணும், அவர்களை வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. பள்ளிவாசலுக்கு செல்லும் பெண்களை, தொழுக வரும் பெண்களை தடுக்காதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன காரணத்தினால இப்போ வந்து அகல வாக்கில் இடம் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அப்போ நடுவுல திரையை போட்டு என்ன செய்வாங்க, திரைக்கு அங்கிட்டு நிற்பாங்க இங்கிட்டு அந்த மாதிரி செய்வது வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரே வரிசையில் வந்து ஆணும் பெண்ணும் ஒரே வரிசையில் நிற்கிற மாதிரி தடுப்பு இல்லாமல் நிற்கக்கூடிய வழிமுறையை ரசூலுல்லாஹ் உண்டாக்கலை. அப்போ இப்போ நம்ம பள்ளிவாசல் கட்டக்கூடிய அந்த இடப்பகுதி வந்து அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம என்ன செய்வோம், நடுவுல தடுப்பு போட்டு அங்கிட்டு பெண்களும் இங்கிட்டு ஆண்களும் ஒரே வரிசையில் நிற்கிற மாதிரி என்ன செய்யும் சில இடங்கள்ல அமைச்சிருக்கிறாங்க. அது வந்து நம்ம இடம் பற்றாக்குறையின் காரணமாகத்தான். ஆனால் விசாலமாக ஓப்பன் ஹாலு, நீண்ட ஹாலாக, பெரிய ஹாலாக இருக்குமே ஆனால் பெண்களுக்கும் தொழுகிறதுக்கு உண்டான வசதிகள் ஏற்படுத்தி நடுவுல திரை போட்டு என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. சில இடங்கள் என்ன செய்வாங்கன்னா உள்பள்ளிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும், அதுக்கப்புறம் வெளிப்பள்ளின்னு என்ன செய்வாங்க வச்சிருப்பாங்க. அப்போ உள்பள்ளிக்கும் வெளிப்பள்ளிக்கும் இடையில காம்பவுண்ட் சுவரா வந்துடும். அது காம்பவுண்டு சுவரா தடுப்பாக வருமே ஏன்னா அதுல பிரச்சனை இல்லை. உள்பள்ளியில் ஆண்களும் வெளிப்பள்ளியில பெண்களும் அப்படி இருப்பார்கள் ஏன்னா அதுல பிரச்சனை இல்லை. இது நம்ம பர்பஸா திரை போட்டு மறைக்கிறது இல்லை, பள்ளிவாசனுடைய கட்டட அமைப்பு அப்படி இருக்கிறது அப்படிங்கிற காரணம் தான் அதுல இருக்குது ஒழிய. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓப்பன் ஹாலில் தொழுகக்கூடிய நேரத்தில் வந்து பெண்களும் ஆண்களுக்கும் இடையில திரையை போட்டு மறைக்க வேண்டும், மறைக்கணும் என்று இருக்குமே ஆனால் ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்க. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து குறைவான ஆடைகள் இருந்த நேரத்தில் கூட அவங்க அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை செய்யவில்லை என்பதிலிருந்து நாமளாக ஒரு வழிமுறையை உண்டாக்குவது என்பது மார்க்கத்தில் உள்ளது இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.